இந்த திருமணம் சம்மந்தப்பட்டது relationship, love relationship and marriage ரிலேட்டடாக. இப்போ கல்யாணம் பண்ணுற ஐடியாவில் இருப்பீங்க. சில பேர் வந்து அட் ஏஜ் ஆஃப் 25, 26, இப்போ கேர்ள்ஸ்லாம் வந்து 25, 26இல் ஃபேமிலி வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம், எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, வயசு ஆயிடுச்சுன்னு நினைப்பீங்க. பாய்ஸ் வந்து 28, 27, 28, 29 அந்த ரேஞ்சில். அதுக்கடுத்து வந்து சில பேருக்கு செகண்ட் ஆப்ஷன், ஒரு லைஃப் சரியாக வரல, அடுத்த ஒரு லைஃப் எடுத்துடலாம் ஒரு சான்ஸ். நான் சில விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நிறைய பேருக்கு இதை வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மேரேஜ் வந்து நீங்கள் வந்து அப்பப்போ ஒரு சான்ஸ் எடுக்க முடியாது, அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ அந்த கம்பேட்டபிலிட்டி எப்படி நீங்கள் பார்க்குறது, இந்த டைமுக்கு என்னென்ன ராசிலாம் கொஞ்சம் ஒரு அவேராக இருக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாரும் you are into some relationship or ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பார்க்குறீங்க, இல்லை சில பேருக்கு ஃபஸ்ட்டு, சில பேருக்கு செகண்டு, சில பேருக்கு லைஃப்பில் கல்யாணமே வேண்டான்னு கூட சில மூட்லலாம் இருக்கீங்க. ஸோ அதனால் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணி இதை கொடுத்துருக்கேன். என்னன்றதை பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஃபஸ்ட் நான் வந்து இப்போ நடக்கிற அந்த டிரான்சிஷனை அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். 2025 வந்து ஆல்ரெடி சனி வந்து டிரான்சிட் நடந்துடுச்சு. இப்போ மேலே வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் குரு, இன்னொரு பக்கம் ராகு கேது. இந்த டோட்டல் அப்சர்வேஷனில் நான் முதல் ராசி மேஷம் எடுத்துக்கிறேன். மேரேஜ்க்கு வந்து எதெல்லாம் கொஞ்சம் நான் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக சொல்கிறேன். மேஷ ராசின்னு எடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து அந்த ஏழரை சனி வந்திருக்கு. இதில் வந்து first round, second round, third round எல்லாமே இருக்குது. பட் சந்திரனை வந்து எமோஷனலாக அந்த மேஷ ராசியை நெருங்கி வருது. மேஷ ராசியை சேர்ந்திருந்து உங்கள் லக்னத்தை செக் பண்ணீங்க. ஒருவேளை நீங்கள் மேஷ லக்னம் மேஷ ராசி இல்லைனா வந்து நீங்கள் சிம்ம லக்னமாக இருக்கீங்க. ஏன்னா சிம்மம் அந்த அஷ்டமத்தை சனி பொசிஷன் எடுத்திருக்கு. அடுத்தது மீனம், மீனம் அண்ட் மேஷம் காம்போல வந்திருக்கீங்க. அந்த ஒரு கால்குலேஷனையும் புரிஞ்சுக்க பாருங்க. அடுத்தது வந்து வேற ஏதாவது நம்ம இன்க்ளூட் பண்ணலாம்னா எனக்கு தெரிஞ்சு மெயின் வந்து மேஷம், மீனம், சிம்மம் இந்த காம்போல இல்லாமல் மேஷராசி வந்து மற்ற எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல. சப்ஜெக்ட் டு தசா புக்தியில் ராகு கேது இல்லாமல் இருக்கா, அதே மாதிரி சனி தசை இல்லாமல். மேஷத்துக்கு மோஸ்ட்லி சனி தசை ரொம்ப ஏர்லியாக வராது. ஏன்னா நீங்கள் சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திரன், செவ்வாய், ராகுல வேணால் நீங்கள் இருந்தால் இருக்கலாம், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இருக்கலாம். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. அந்த திசைகள் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதர்வைஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிலேஷன்ஷிப்பில் உள்ளவங்க மேஷம் நிறைய விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா இந்த டைமில் தான் கோபம் வரும், இந்த டைமில் தான் வெறுப்பு வரும், இந்த டைமில் தான் சந்தேகம் வரும், இந்த டைமில் தான் வந்து வாழ்க்கையை வாழலாமா வேணாமான்லாம் தோணும். நிறைய அந்த மாதிரிலாம் தோணும். அதனால் அவசரப்படாதீங்க. ஏன்னா மேஷத்துடைய ஒரு வீக்னஸாக நான் பார்த்த வரைக்கும் அந்த ஈகோ வந்துடுச்சுன்னா அது தேவையில்லாத டெவலப் ஆகிட்டே போகும். இன்னொன்று, ட்ரஸ்ட்டு வந்து குறைஞ்சதுன்னா அது திரும்பவும் அதை வந்து கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அண்ட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து மேஷம்க்கு டிஃபால்ட்டாகவே கொஞ்சம் அதிகம் உண்டு. அதனால் கொஞ்சம் யோசிச்சு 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 முடிவு எடுங்க. சரியானதை பார்த்துங்க. ஒருவேளை உங்கள் பேர்த் சார்ட் நல்லா இருக்குது, எந்த தோஷமும் இல்லை, there is no தோஷம் இந்த ஹாரஸ்கோப். 2 சுத்தம், 7, 8, 12, 5 பாவகிரகங்களே கிடையாது. பாவகிரகங்கள் நான் சொல்கிறது வந்து சனி, செவ்வாய், ராகு, கேது மெயின். சூரியன் வந்து 7 8 வரக்கூடாது. குறிப்பாக அந்த 7 8 நல்லா இருந்ததுன்னா, 2 நல்லா இருந்தனாலே மேக்ஸிமம் ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி பார்த்துங்க, இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பார்த்துங்க. ஸோ அதனால் அப்படிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் கேர் எடுத்துங்க.